பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கிறிஸ்து இயேசுவுக்குள் சந்தோஷமா இருக்கிறீங்க நான் விசுவாசிக்கிறேன். சரி, இந்த நாள்ல கூட தேவனாகிய கர்த்தர் உங்களோட கூட பேச நினைக்கிற வார்த்தை அது சங்கீதம் 111ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அவருடைய கரத்தின் செய்கைகள் சத்தியமும் நியாயமானவைகள், அவருடைய கட்டளைகள் உண்மையானவைகள். ஹல்லேலூயா. யாருடைய கட்டளைகள்? தேவனாகிய கர்த்தர் நமக்காக கொடுக்கப்பட்ட கட்டளைகள், அவருடைய வேத வசனங்கள் உண்மையாயிருக்கிறதா? ஹல்லேலூயா. பாருங்க, இந்த வேத வசனம் உங்களை என்ன பண்ணுமா? உங்களோட ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும். அவருடைய கட்டளைகள் எல்லாம் நம்ப தகுந்தவைகள். அவருடைய நியாயங்கள், அவருடைய வார்த்தை, இந்த வேதத்தில் எழுதப்பட்ட அத்தனை வார்த்தையும் உண்மையானவைகள், நம்ப தகுந்தவைகள், நிலைத்திருக்கும். வானமும் பூமி கூட ஒளிந்து போகும், ஆனா அவருடைய வார்த்தையோ ஒரு நாளும் ஒளிந்து போகாது. பாருங்க, நீங்க இந்த வார்த்தைய அனுதினமும் தியானித்தா நீங்க எப்படி மாறுவீங்க தெரியுமா? நீங்க நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு உங்களுடைய காலத்தில் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற ஒரு மரத்தை போல இருப்பீங்க. நீங்க எது செய்தாலும் அது வாய்க்கும். ஹல்லேலூயா. ஒரு மனிதன் வந்துட்டு ஒரு புது லீடர்ஷிப் ரோல் எடுக்கிறாரு. அவருக்கு தேவனாகிய கர்த்தர் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் கூட இதுதான். அனுதினமும் என்னுடைய கட்டளைப்படி நீ தியானித்து நடக்கக்குள்ளோ நீ செய்வதெல்லாம் வாய்க்கும் சொல்லி கட்டளை கொடுக்கிறாரு. அவர் அந்த மாதிரி பண்ணக்குள்ளோ அவர் எல்லாத்திலையும் வெற்றி பெறாரு. ஹல்லேலூயா. ஒரு பக்தன் இப்படியா எழுதுகிறாரு, உங்களோட கட்டளைகள் தியானிக்கக்குள்ளோ அந்த கட்டளைகள் அவரை எப்படி மாத்தினதா? என் சத்துருக்களை காட்டிலும் என்னை ஞானவனாய் மாறிற்று, என்னுடைய ஆசாரியரை காட்டிலும் என்னை ஞானவனாய் மாறிற்று, மூப்பரை காட்டிலும் என்னை ஞானம் உள்ளவனாய் மாறிற்று அப்படின்னு சொல்லி ஏசப்பாவோட கட்டளைகளை ஒவ்வொரு நாளும் தியானிக்கக்குள்ளோ இப்படி நீங்க எல்லார காட்டிலும், உங்களுடைய கொலீக்ஸை காட்டிலும், உங்களுடைய இருக்கிற நண்பர்களை காட்டிலும், எல்லார காட்டிலும் சிறந்து விளங்குவீங்க. ஹல்லேலூயா. பாருங்க, ஒரு பட்டணம் இப்படிதான் அனுதினமும் வேதத்தை ஆராய்ந்து பார்க்கக்குள்ளோ வேற பட்டணத்தை காட்டிலும் இவங்க நற்குணசாலிகளா இருந்தாங்களாம். அவ்வளோ நாலேஜ் வளர்த்துன்னு எல்லா நிலையிலும் அவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா வாழ்ந்தாங்களாம். பிரியமானவர்களே, ஏசப்பாவோட கட்டளைகள் அவ்வளவும் உண்மையானவைகள். நீங்க அதை படிக்க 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 உங்களுடைய ஞானம் பெருகும். எல்லா காட்டிலும் நீங்க மேலா இருப்பீங்க. அவருடைய கட்டளைகள் எல்லாமே உண்மையானவைகள்.
நீங்க எது செய்தாலும் அதை ப்ராஸ்பர் ஆகும், எல்லாமே சக்சஸ்ஃபுல் ஆகும், எதுவுமே தோல்வி ஆகவே ஆகாது. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஏசப்பாவோட கட்டளைகளை பிரகாரம் நீங்க பண்ண தினமும் வாசித்து அதை கை கொண்டீங்கன்னா எல்லா இடத்துலயும் நீங்க ஜெயமா வாழ முடியும். பாருங்க, ஒரு பட்டணமே எல்லா மற்ற பட்டணத்தை காட்டிலும் நற்குணசாலியா இருந்தாங்களாம். இன்றைக்கு உங்களை கூட ஏசப்பா அப்படிதான் மாத்த நினைக்கிறாரு. அதுக்கு தேவையானது என்ன தெரியுங்களா? அன்ன தினமும் ஏசப்பா கொடுத்த இந்த வேதத்தை நீங்க தியானிக்கக்குள்ள ஒவ்வொரு நாளும் நீங்க எல்லாத்திலையும் சித்தி பெறுவீங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கு ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நாள்ல கூட நீர் பேசின வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய கட்டளைகள் எல்லாம் உண்மையானவைகள் அப்பா, நியாயம் நிறைந்தது, நீதி நிறைந்தது அப்பா, நம்ப தகுந்தவைகள் ஆண்டவரே. ஆண்டவரே, அன்ன தினமும் உம்முடைய வேதத்தை தியானிக்கக்குள்ளோ அப்பா, உம்முடைய பிள்ளைகளை நற்குணசாலிகளாய் மாற்றி அவர்களை எல்லார காட்டிலும் உயர்ந்த ஸ்தானத்துல நீர் கொண்டு போக சித்தம் கொண்டிருக்கிறீர். உமக்கு நன்றி. நீர்க்கால்களின் ஓரமாய் நாட்டப்பட்டவர்களாய் ஆண்டவரே, எப்பொழுதும் செய்வதெல்லாம் வாய்க்கத்தக்க இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுகிரகம் பாராட்டுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.